கடவுள் நம் சார்பாக இருக்கின்ற பொழுது யார் நமக்கு எதிராக என்ன செய்ய முடியும் என்ற வார்த்தைகளை புனித பவுலடியார் உரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலே சொல்லுகின்றார். 8வது அதிகாரம் 31வது வசனத்திலே, கடவுள் நம் சார்பாக இருக்கின்ற பொழுது யார் நமக்கு எதிராக இருக்க முடியும்? கடவுள் நம்மோடு இருக்கின்றார் என்றால், கடவுள் நம்மை வழிநடத்துகின்றார் என்றால், கடவுள் நம்மை பாதுகாக்கின்றார் என்றால், கடவுள் நமக்கு உதவி செய்கின்றார் என்றால், இவ்வுலகிலே யாராலும் எதுவும் நமக்கு எதிராக செய்ய முடியாது. அதற்கான சிறந்த எடுத்துக்காட்டு தான் இன்றைய முதல் வாசகம். இன்றைய முதல் வாசகத்திலே பார்வோனினுடைய படைகள், பார்வோனும் அவனுடைய படைகளும் இஸ்ராயேல் மக்களை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன. இஸ்ராயேல் மக்களை மீண்டும் கைதிகளாக அவர்களை பிடித்து எகிப்து நாட்டிற்கு இட்டு செல்ல வேண்டும் என்பதற்காக என்று. அந்த நேரத்திலே இந்த இஸ்ராயேல் மக்கள் எல்லோரும் கூக்குரல் இடுகிறார்கள், அழுகிறார்கள், புலம்புகிறார்கள். நாங்கள் இப்பொழுது இந்த எகிப்தியர்களுடைய வாளிலே நாங்கள் மடிய போகின்றோம். நாங்கள் எங்களுடைய அந்த எகிப்து நாட்டிலேயே அடிமைகளாக இருந்திருந்தால் எவ்வளவோ நலம் என்று அங்கே அழுது புலம்புகிறார்கள். ஏனெனில் அவர்கள் தப்பித்து செல்வதற்கு வழியே கிடையாது. அவர்கள் செங்கடலினுடைய அந்த ஓரத்திலே பாளையம் இறங்கி இருக்கிறார்கள், அங்கே தங்கி இருக்கிறார்கள். அவர்கள் அவ்வழியாக செல்ல வேண்டும். ஒருபுறம் செங்கடல் இருக்கின்றது, மறுபுறம் இந்த எகிப்தியருடைய படைகள் வந்து கொண்டிருக்கின்றன. என்ன செய்வதென்று தெரியாமல் அவர்கள் கலங்குகிறார்கள். அப்பொழுது கடவுள் சொல்லுகின்றார், இதோ நான் உங்கள் சார்பாக போரிடப் போகிறேன், நீங்கள் அஞ்சாதீர்கள், பயப்படாதீர்கள், நான் உங்கள் சார்பாக போரிடப் போகிறேன், நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி கடவுள் சொல்லுகின்றார். ஆனால் இந்த இஸ்ரேல் மக்கள் புரிந்து கொள்ளவில்லை. ஏனெனில் கடவுள் எப்பொழுதே அவர்கள் சார்பாக போரிட ஆரம்பித்து விட்டார். அவர்கள் அந்த எகிப்து நாட்டிலிருந்து வெளிக்கொண்டு வருவதற்காக என அவர் தன்னுடைய போரை எப்பொழுதோ தொடங்கிவிட்டார். எத்தனையோ எகிப்தியர்கள் இறந்தார்கள். ஆனால் இந்த இஸ்ரேல் மக்கள் யாருமே இந்த எகிப்து நாட்டிலிருந்து வெளிவர வேண்டும் என்பதற்காக என்று இறக்கவில்லை. இவர்களை காத்து கொண்டு அவர்களிடத்திலே கடவுள் போரிட்டு கொண்டிருந்தார். இப்பொழுது மீண்டும் ஒரு சூழ்நிலை, மக்கள் புலம்புகிறார்கள். உடனே கடவுள் மோய்சென்று சொல்றார், இதோ போயிட்டு உன்னுடைய கோலை எடுத்து இந்த கடலின் மீதாக நீ உயர்த்தி பிடி, இந்த கடலை இரண்டாக பிரி, நீ இதன் வழியாக உன்னுடைய மக்கள் அனைவரையும், இதன் வழியாக மக்கள் அனைவரையும் நீ அழைத்து செல்லலாம் என்று கடவுள் மொய்சனுக்கு கட்டளை கொடுக்கின்றார். மொய்சனும் அங்கே செல்கின்றார். சென்று கோலை உயர்த்தி பிடிக்கின்றார். உயர்த்தி பிடித்தவுடனேயே செங்கடலானது இரண்டாக பிரிகின்றது. மக்கள் பாதுகாப்பாக கடலை கடக்கின்றார்கள். இதுதான் நம் கடவுள்.
நம் கடவுள் நம் சார்பாக இருக்கின்ற பொழுது அரசனாக இருந்தாலும் சரிதான், எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலும் சரிதான், எவ்வளவு பெரிய படையாக இருந்தாலும், ஒரு நாடே நமக்கு எதிராக எதிர்த்து வந்தாலும் இறைவன் நம் சார்பாக நின்று நமக்காக போரிடுகிறார் என்றால் நாம் வெற்றி பெறுவோம். நமக்கு எதிராக யாரும் எதுவும் செய்யவே முடியாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய வாழ்விலும் பல நேரங்களிலே இந்த இஸ்ராயேல் மக்களை போன்று நாமும் தவித்துக் கொண்டிருப்போம். எல்லா பக்கங்களிலிருந்தும் துன்பங்களும் துயரங்களும் பிரச்சனைகளும் வந்து கொண்டே இருந்து கொண்டே இருக்கும். நான் எந்த பக்கம் செல்வது என தெரியாமல் நாம் திக்குமுக்காடி நின்று கொண்டிருப்போம். என்ன செய்ய போகிறோம் என்னுடைய வாழ்விலே, அடுத்தது நான் எதை செய்ய போகிறேன் என்று தெரியாமல் நாம் தவித்துக் கொண்டிருப்போம். ஒருபுறம் இந்த பார்வோனுடைய படைகள் தாக்க வருவது போன்று நிறைய பேர் தாக்க வந்து கொண்டே இருப்பார்கள். மறுபுறம் அவர்களிடமிருந்து தப்பித்து செல்லலாம் என்று நினைத்தாலும் கூட நமக்கு தப்பித்து செல்வதற்கு வழி இல்லாமல் நாம் தவித்து கொண்டிருப்போம். இப்படி நம்ம எல்லா வகையிலும் நம்மை சூழ்ந்து கொண்டாலும், நம்முடைய எதிரிகள் சூழ்ந்து கொண்டாலும், எல்லோரும் நம்மை தாக்க வேண்டும் என்று வந்தாலும் கடவுள் புதியதாக ஒரு வழியை உருவாக்கி நம் ஒவ்வொருவரையும் காப்பார். அதுதான் நம் கடவுள். எனவே இந்த கடவுள் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து என்று சொல்லுகின்றார், இதோ அஞ்சாதீர்கள், நான் உங்களுக்காக போரிடுகிறேன், நான் உங்களை பாதுகாப்பேன் என்று குறிப்பிடுகின்றார். அதே போன்று எசாயா இறைவாக்கினருக்கும் இதே வார்த்தைகளை சொல்லுகின்றார். 41வது அதிகாரம் 10வது வசனங்களிலிருந்து எடுத்து வாசிச்சிங்க அப்படின்னா எந்த அளவிற்கு கடவுள் நமக்கு நம்பிக்கையூட்டும் வார்த்தைகளை சொல்லுகிறார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். கடவுள் சொல்றாரு, அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், கலங்காதே, நான் உன் கடவுள், நான் உனக்கு வலிமையை தருவேன், நான் உனக்கு உதவியை செய்வேன், நான் உன்னை வெற்றி பெற வைப்பேன். அப்படி தொடர்ந்து சொல்லுவார். உனக்கு எதிராக யார் யாரெல்லாம் எழுகின்றார்களோ அவர்கள் இல்லாமல் போவார்கள். உனக்கு எதிராக யார் யாரெல்லாம் சூழ்ச்சிகளை செய்கிறார்களோ அவர்கள் மானக்கேடுற்று அழிந்து போவார்கள். நீ அவர்களை தேடுவாய், ஆனால் அவர்கள் யாருமே அங்கு இருக்க மாட்டார்கள். நான் உன்னை வழிநடத்துவேன், நான் உன்னை கரம் பிடித்து வழிநடத்துவேன் என்று கடவுள் அங்கே எசாயா இறைவாக்கினருக்கு சொல்லுகின்றார். அதே வார்த்தைகள் தான் இன்றும் சொல்லுகின்றார் நமக்கும். நம்முடைய வாழ்வில எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், எத்தனை மனிதர்கள் நமக்கு எதிராக வந்தாலும், எவ்வளோ பெரிய மனிதராக இருந்தாலும், இறைவன் நம் சார்பாக இருக்கின்ற பொழுது, இறைவன் நம்மோடு இருக்கின்ற பொழுது நமக்கு எதிராக யாரும் எதுவும் செய்ய முடியாது. இன்றும் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், நான் உன்னோடு இருக்கிறேன், கலங்காதே, நான் உன் கடவுள், நான் உன்னை பாதுகாப்பேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உனக்கு அனைத்தையும் செய்வேன் என்று இறைவன் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகின்றார். அப்படி சொல்லுகின்ற பொழுது நாமும் துணிவோடு இருக்க வேண்டும். எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலே ஆசிரியர் சொல்வது போன்று 13வது அதிகாரம் 5வது வசனம் 6வது வசனத்திலே ஆசிரியர் சொல்லுகின்றார், கடவுளை கூறியிருக்கின்றார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை ஒருபோதும் கைவிடுவதும் இல்லை என்று. அப்படி இருக்கின்ற பொழுது நாம் அனைவரும் துணிச்சலுடன் சொல்ல வேண்டும், நாம் அனைவரும் துணிச்சலுடன் சொல்ல வேண்டும் என்று அந்த ஆசிரியர் இவ்வாறு கூறுகின்றார்.
கடவுள் நம் சார்பாக இருக்கின்ற பொழுது மனிதன் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும் என்று நாம் துணிவோடு சொல்ல முடியும் என்று சொல்லுகின்றார். ஆக இறைவன் சொல்லுகின்றார், நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை பாதுகாப்பேன், நீ கலங்காதே அஞ்சாதே என்று சொல்லுகிறார். நாமும் துணிவோடு இறைவன் என் சார்பாக இருக்கின்ற பொழுது, இறைவன் என்னோடு இருக்கின்ற பொழுது நான் எந்த மனிதருக்கு எதிராகவும் பயப்பட வேண்டாம், பயப்பட அவசியமில்லை. இறைவன் என்னை ஆசீர்வதிப்பார் என்ற நம்பிக்கையோடு நாம் இத்திருப்பலியில் பங்கெடுப்போம். இறைவனுடைய ஆசீர்வாதங்களை பெறுவோம். ஆமென்.